ஹாய், நான் ரஞ்சனி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் TNPSC group 4 2 அதில் தமிழில் 6ஆம் வகுப்பு முதல் பருவம் இயல் 3ல் இருக்க மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் இந்த இலக்கண பகுதியில் இருக்க குறிப்புகளை வந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் and supporters for more videos. Okay, நம்ம இப்போது குறிப்புகளுக்குள்ளே போகலாம். முதல்ல மொழி முதல் எழுத்துக்கள். மொழி முதல் எழுத்துக்கள்னா என்னன்னு பார்க்கலாம். மொழி என்பதற்கு சொல் என்னும் பொருளும் உண்டு. மொழி என்பதற்கு சொல் என்னும் பொருளும் உண்டு. ஓகேவா? அதுக்கப்புறம் சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களை மொழி முதல் எழுத்துக்கள் என்பர். ஒரு சொல் இருக்குன்னா அதுக்கு முதல்ல வர எழுத்துக்களை நம்ம என்னன்னு சொல்வோம்னா மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எடுத்துக்காட்டாக நம்ம இங்கே சொல் அப்படின்ற இந்த வார்த்தையை எடுத்துக்கலாம். இதில் வந்து சோ அப்படின்றது வந்து முதல் எழுத்தாக வந்திருக்கு. இந்த சொல்லுக்கு முதல்ல வர எழுத்தாக இருக்கு. இந்த மாதிரி சில எழுத்துக்கள் மட்டும்தான் வந்து நம்மளால ஒரு சொல்லுக்கு முதல்ல வந்து பயன்படுத்த முடியும். சில எழுத்துக்கள் வந்து சொல்லின் இறுதியில வந்து பயன்படுத்த முடியும். சில எழுத்துக்களை வந்து சொல்லின் இடையில வந்து பயன்படுத்த முடியும். அப்படி என்னென்ன எழுத்துக்கள் வந்து மொழி முதல் எழுத்துக்களாக இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உயிர் எழுத்துக்கள் 12ம் சொல்லின் முதலில் வரும். உயிர் எழுத்துக்கள் வந்து ஆலிருந்து ஔ வரைக்கும் சொல்லின் முதல்ல வந்து வரக்கூடிய எழுத்துக்கள். அதுக்கப்புறம் கா, சா, தா, நா, பா, மா ஆகிய வரிசைகளில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். இந்த 6 எழுத்துக்கள் இருக்குல்ல, இதில் இருக்க எல்லா இதோடைய வரிசைகள் இருக்குல்ல, கா கா கி கி அந்த மாதிரி தா தா தி தி இந்த மாதிரி அதோடைய வரிசையில் இருக்கிற உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாமே வந்து சொல்லின் முதல்ல வந்து வரும். ஞா, ஞா, யா, வா ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசைகளில் சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லின் முதலில் வரும். இந்த 4 எழுத்துக்களில் வந்து சில எழுத்துக்கள் இதோடைய வரிசை இருக்குல்ல, அந்த உயிர்மெய் வரிசையில் சில எழுத்துக்கள் மட்டும்தான் வந்து சொல்லின் முதல்ல வரும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி என்னென்ன எழுத்துக்கள் வந்து வரும் அப்படின்றத பார்க்கலாம். ஞா வரிசையில் ஞா என்னும் ஓர் எழுத்து மட்டுமே சொல்லில் முதல் எழுத்தாக வருகிறது. இதில் வந்து ஞா அப்படின்றது மட்டும்தான் வந்து சொல்லின் முதல்ல வர ஒரு எழுத்தாக இருக்கு ஞா வரிசையில். ஞா வரிசையில் வந்து ஞா, ஞா, நே, நோ ஆகிய 4 எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். இந்த 4 எழுத்துக்கள் வந்து சொல்லின் முதலில் வருது ஞா வரிசையில். அதுக்கப்புறம் யா வரிசையில் யா, யா, யு, யு, யோ, யவ் இந்த 6 எழுத்துக்கள் வந்து சொல்லின் முதல்ல வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு எழுத்துக்கள்.
அதுக்கப்புறம் வா வரிசையில் வா வா வி வி வே வே வை வௌ இந்த 8 எழுத்துக்களும் வந்து நம்ம சொல்லின் முதலில் எழுதக்கூடிய ஒரு எழுத்துக்கள், பயன்படுத்தக்கூடிய எழுத்துக்கள். இது எல்லாமே வந்து மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்கள். அப்போது என்னென்ன எழுத்துக்கள் வந்து மொழிக்கு முதல்ல வருது அப்படின்றத பார்த்தோம். அப்போ என்னென்ன எழுத்துக்கள் வந்து மொழிக்கு முதல்ல வராது அப்படின்றத நம்ம பார்க்கணும்ல. அந்த மாதிரி என்னென்ன எழுத்துக்கள் வந்து இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மெய் எழுத்துக்கள் 18 சொல்லின் முதலில் வராது.
அதாவது மெய் எழுத்துக்கள் வந்து இக்குலேருந்து இன்னு வரைக்கும் சொல்லுக்கு முதல்ல வந்து வராது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டா, நா, ரா, லா, ழா, லா, ரா, நா இந்த 8 உயிர்மெய் எழுத்து வரிசை இருக்குல்ல, அதில் எந்த ஒரு எழுத்துமே வந்து சொல்லின் முதல்ல வந்து வரவே வராது அப்படின்றதையும் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வராது. ஆயுத எழுத்து என்ன? அக்கு. இந்த அக்கானது வந்து சொல்லின் முதல்ல வந்து வரவே வராது. அதே மாதிரி ஞா, ஞா, யா, வா ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசைகளில் மொழி முதலில் வருவதாக குறிப்பிடப்பட்ட எழுத்துக்கள் தவிர பிற எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வாரா. இந்த 4 எழுத்துலேயும் வந்து சில, அதாவது இந்த 4 எழுத்துடைய வரிசையில் சில எழுத்துக்கள் வரும் அப்படின்றத நம்ம பார்த்தோம்ல, மொழிக்கு முதல்ல வரும் எழுத்துக்கள்ன்ட்டு. அதில் விடுபட்டிருந்த மற்ற எழுத்துக்கள் எல்லாமே நம்ம என்னன்னு சொல்லுவோம், மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்களாக நம்ம குறிப்பிடுகிறோம். ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது மொழி இறுதி எழுத்துக்கள். இப்போ மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். இப்போ மொழி இறுதி எழுத்துக்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்களை மொழி இறுதி எழுத்துக்கள் என்பர். ஒரு சொல்லுக்கு இறுதியில் வர எழுத்துக்களை நம்ம மொழி இறுதி எழுத்துக்கள் என்று கூறுகிறோம். இதில் என்னென்ன எழுத்துக்கள் பார்க்கலாம். உயிர் எழுத்துக்கள் 12 மெய்யுடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே மொழிக்கு இறுதியில் வரும். இங்கே உயிர் எழுத்துக்கள் வந்து நேரடியாக வந்து மொழிக்கு இறுதியில் வந்து வரலை, அது வந்து உயிர்மெய் எழுத்தாக தான் வந்து வருதான் இறுதியில் வந்து ஒரு சொல்லுக்கு இறுதியில் வந்து வருது. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, உயிர் எழுத்துக்கள் வந்து சொல்லுக்கு இறுதியில் வராது, ஆனால் அது உயிர்மெய்யாக வந்து வருது. ஏன்னா நம்ம உயிர்மெய் எழுத்து வந்து உயிரும் மெய்யும் சேர்ந்து தான் வந்து உயிர்மெய் எழுத்து தோன்றுது அப்படின்னு சொல்கிறோம்ல, அதனால் குறிப்பிட்டிருக்காங்க இங்கே.
அதுக்கப்புறம் இஞ்ச், இன், இத், இந்த், இம், இ, இர், இல், இவ், இல், இல், இன் இந்த 11 மெய் எழுத்துக்களும் வந்து சொல்லின் இறுதியில் வரக்கூடிய மெய் எழுத்துக்கள் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ என்னென்ன வந்து மொழிக்கு இறுதியாக வரும் எழுத்துக்கள் என்னென்ன? உயிர் எழுத்துக்கள் வந்து நேரடியாக வராது, ஆனால் உயிர்மெய் எழுத்துக்களாக நமக்கு சொல்லின் இறுதியில் வரும். அதே மாதிரி இந்த 11 மெய் எழுத்துக்களும் வந்து சொல்லின் இறுதியில் வந்து வரக்கூடிய எழுத்துக்கள். மொழி இறுதியாக இருக்கிற எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்தோம். அப்போ மொழி இறுதியாகாத எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். மொழி இறுதியாகா எழுத்துக்கள். சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் தனித்து வருவதில்லை. சொல்லின் இறுதியில் வந்து உயிரெழுத்துக்கள் வந்து தனித்து வராது. உயிரெழுத்துக்கள் மெய் எழுத்துடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே சொல்லின் இறுதியில் வரும். இது நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தோம். உயிர்மெய் எழுத்துக்கள் தான் வந்து சொல்லின் இறுதியில் வரும், உயிர் எழுத்துக்கள் வராது. அப்போது உயிர் எழுத்துக்கள் வந்து சொல்லின் இறுதியில் வராது. அடுத்து அளபெடை எழுத்துக்களில் இடம்பெறும் போது உயிர் எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். அளபெடை எழுத்துக்களில் மட்டும்தான் வந்து உயிர் எழுத்துக்கள் வந்து சொல்லின் இறுதியில் வரும் அப்படின்றத இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து ஆயுத எழுத்து சொல்லின் இறுதியில் வராது. ஆயுத எழுத்தான அக்கு வந்து சொல்லின் இறுதியில் வராது. அதுக்கப்புறம் இக், இங், இச், இட், இத், இப், இர் ஆகிய 7 மெய் எழுத்துக்களும் சொல்லின் இறுதியில் வருவதில்லை. இந்த மெய் எழுத்துக்கள் வந்து 7 மெய் எழுத்துக்கள் வந்து சொல்லின் இறுதியில் வராது. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 11 மெய் எழுத்துக்கள் பார்த்தோம். அது வந்து சொல்லின் இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள். அதை தவிர்த்து மீதி இருக்கிற இந்த 7 மெய் எழுத்துக்கள் வந்து சொல்லின் இறுதியில் வராத எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்களுள் ஞா எழுத்து வரிசை சொல்லின் இறுதியில் வராது. ஞா என்ற உயிர்மையுடைய வரிசையில் எந்த ஒரு எழுத்துமே வந்து சொல்லுக்கு இறுதியில் வராது. அதுக்கப்புறம் எகர வரிசையில் கே முதல் நே முடிய எந்த உயிர்மெய் எழுத்தும் மொழி இறுதியில் வருவதில்லை. எகர வரிசையில் கேலேருந்து நே வரைக்கும் எந்த ஒரு எழுத்துமே வந்து மொழிக்கு இறுதியாக வந்து வராது. அதுக்கப்புறம் ஒகர வரிசையில் நோ தவிர பிற உயிர்மெய் எழுத்துக்கள் மொழி இறுதியில் வருவதில்லை.
அதுக்கப்புறம் நோ என்னும் எழுத்து மட்டும் தான் வரும்னு பார்த்தோம்ல. அப்போது நோ என்னும் எழுத்து ஓரெழுத்து ஒரு மொழியாக துன்பம் என்னும் பொருளில் வரும். அப்போது நோன்றது என்ன? ஓர் எழுத்து ஒரு மொழி. ஓர் எழுத்து ஒரு மொழியாக வந்து என்ன பொருள் தருதுன்னா துன்பம் என்ற பொருளை தருகிறது. இது வந்து ஒரு முக்கியமான குறிப்பு. இப்போ நம்ம என்னென்ன பார்த்தோம்? சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்கள் என்ன, மொழி முதல் எழுத்துக்கள்னா என்ன, அதுக்கப்புறம் மொழி முதல்ல வராத எழுத்துக்கள், அதுக்கப்புறம் வந்து மொழி இறுதி எழுத்துக்கள், சொல்லின் இறுதியில் வாரா எழுத்துக்கள்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இப்போது சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள் என்னென்னா மெய் எழுத்துக்கள் 18 சொல்லின் இடையில் வரும். மெய் எழுத்துக்கள் 18 வந்து சொல்லின் இடையில வரும். அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துக்களும் வந்து சொல்லின் இடையில வந்து வரும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். ஆயுத எழுத்து வந்து சொல்லுக்கு முன்னாடியும் வராது, சொல்லுக்கு இறுதியிலும் வராது. அது எப்பவுமே சொல்லின் இடையில் மட்டும்தான் வரும். அதே மாதிரி ஆயுத எழுத்துக்கு வந்து வேறு பெயர்கள் இருக்குது. அது என்னென்னன்ட்டு நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். திரும்ப ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணலாம். என்னென்னா முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அக்கேனம். இதெல்லாம் வந்து ஆயுத எழுத்துக்குரிய, இதெல்லாம் வந்து ஆயுத எழுத்துக்கு உரிய வேறு பெயர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆயுத எழுத்து வந்து முதல் எழுத்தை வந்து சார்ந்து வர ஒரு சார்பெழுத்து. அதுக்கப்புறம் அளபெடையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். அளபெடையில் மட்டும்தான் உயிரெழுத்துக்கள் வந்து சொல்லின் இடையில வருது.